பயப்படுறாங்க, ஆனால் பேயை பார்த்து பயம் இல்லை. இந்த தீய பழக்கங்கள் தான் நம்மை அருள் வாழ்விலே இட்டு செல்வதற்கு தடையாக இருக்கிறது. நோவாவினுடைய காலத்திலே பழைய ஏற்பாட்டிலே நோவா பெட்டகம் அந்த பெருவெள்ளத்தினால் தூக்கி செல்லப்பட்டது. உலகம் முழுவதும் தண்ணீரால் நிறைந்திருந்து படிக்கிறோம். அப்பொழுது நோவா அந்த தண்ணீரெல்லாம் வற்றிய பிறகு பூமியில் தலையிறங்கி நிறைய செடிகளாக நட்டு பயிர் செய்தாராம். அப்பொழுது சாத்தான் வந்து நோவா கிட்ட, நான் ஒரு திராட்சை பழம் கொடுக்குறேன், அந்த செடியை கொடுக்குறேன், அதை நட்டு வைங்க, அது நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்ததுதான். சரின்னு சொல்லிட்டு அவர் திராட்சை செடியை நட்டாராம். அதற்கு தண்ணி ஊற்றுவதற்கு பதிலாக அந்த சாத்தான் ஒரு செம்மறி ஆட்டினுடைய தலையை வெட்டி ரத்தத்தை முதல்ல ஊற்றுச்சி வளர்ந்தது. அதன் பிறகு ஒரு சிங்கத்தினுடைய தலையை வெட்டி அதனுடைய ரத்தத்தை ஊற்றுச்சான், அப்பயும் வளர்ந்தது. அதன் பிறகு ஒரு குரங்கினுடைய ரத்தத்தை ஊற்றுச்சான், அதுவும் நல்லா வளர்ந்துதான். அதன் பிறகு பன்றியினுடைய ரத்தத்தை ஊட்டுச்சான், அப்பயும் நல்லா வளர்ந்தது. அந்த திராட்சை பழம் நல்லா வளர்ந்து நல்லா காய்ச்சுது. அந்த திராட்சை பழத்தில் எடுத்தது தான் மது. அந்த மது குடிக்கிறவங்க தான் இந்த மிருகத்தினுடைய தன்மையெல்லாம் கொண்டு வந்துடுறாங்களாம். குடிக்கிற பொழுது செம்மறி ஆடு மாதிரி சாதுவாக இருக்கிறாங்களாம். அதன் பிறகு சிங்கத்தை போல கர்ச்சிக்கிறாங்களாம். குரங்கு போல அங்கேயும் இங்கேயும் சேட்டை பண்ணி அலையிறாங்க. கடைசியில் அந்த பன்னியை போல மூளை இல்லாமல் மற்றவங்களை திட்டுறதோ பழி வாங்குறதோ, உள்ளுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கிறோம் அதெல்லாம் அந்த குடிக்கிற நேரத்தில் தான் வெளியே கொண்டு மற்றவங்களை பழி வாங்குறதோ அந்த நிலைக்கு தள்ளாக்கப்படுகிறார்கள். எனவே இந்த குடி பழக்கமுமே மற்றவர்களை நாம் தொந்தரவு பண்ணுகிற பொழுது நம்முடைய நிலையை இழந்து விடுகிறோம். சின்னப்பர் சொல்லுகிற வார்த்தைகள் தான் எப்பொழுதும் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். நாம் அனைவரும் உன்னதராகவும் தூயவராகவும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். படைப்பதற்கு முன்பதாகவே கிறிஸ்துவின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இவையெல்லாம் நடுவிலே சேர்ந்து கொண்டவைதான். நாம் பாவிகளாக படைக்கப்படவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் இந்த தீய பழக்கங்களை நாம் நினைவிலே கொண்டு வந்து உடலிலே அதை எண்ணங்களாக மாற்றி வார்த்தைகளாக மாற்றுகிற பொழுது அவை நம்மோடு சேர்ந்து கொள்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தால், நாம் நல்லவராக வாழ்ந்தால் கூட இந்த சாத்தான் நம்மை சோதிப்பதற்காக நம்மை பாவம் செய்ய தூண்டும். நான் சொன்னது போல இயற்கையிலேயே நம்முடைய உடல் பாவத்திற்கு இட்டு செல்கின்ற ஒரு வழி, பலவீனம் உள்ளது என்று சொல்கிறோம். உடல் பலவீனம் உள்ளதுதான், ஆனால் ஆவியோ ஊக்கம் உள்ளது என்று படிக்கிறோம். எனவே நம்முடைய உடல் பாவத்திற்கு இட்டு செல்லும். இது ஒரு வழி இருந்தாலும் சாத்தான் நம்மை சும்மா இருக்க செய்யாது, நம்மை பாவத்தை தூண்ட செய்யும், பாவம் தவறு செய்ய தூண்டும். ஆனால் நாம் அதற்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நல்லவராகவும் தூயவராகவும் வாழ முடியும். ஆனால் பல நேரங்களிலே அந்த சாத்தானால் தூண்டப்பட்டு அந்த கெட்ட நிலைக்கு தான் நாம் தள்ளப்படுகிறோம். அதை தான் விரும்பி செய்கிறோம்.
புனித அகுஸ்தினார் ஒரு முறை மறையுரையாற்றி கொண்டு வருகிற பொழுது அங்கே பேய் பிடித்த ஒருவர் இருந்தார். அந்த பேயை ஓட்டிவிட்டு அந்த ஆளை குணமாக்கிவிட்டு பேயை ஒரு கயிறு போட்டு கட்டி தன்னோடு அழைத்து வந்தாராம். தன்னுடைய இருப்பிடத்துக்கு அழைத்து வந்தார். வருகிற வழியிலே ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலிலே சிறிது நேரம் ஜபித்து விட்டு போகலாம் என்று சொல்லி அந்த பேயை கோயிலுக்கு வெளியே இருக்கிற மரத்திலே கட்டிவிட்டு உள்ளே கோயிலுக்கு சென்றார். கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு அம்மா காலையில் எழுந்திரிச்சு பால் கறந்துட்டு இருந்தாங்க. அந்த பால் கறக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பையன் விளையாடிட்டு, சிறுவன் விளையாடிட்டு இருந்தான். இந்த பேய் வந்து அந்த சிறுவன் உத்து பார்த்துச்சான். தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த பையன் கையில் ஒரு குச்சி கொடுத்து அந்த மாட்டை போய் குத்தி விடு அப்படி சொல்லிச்சான். அவனும் போயிட்டு அந்த பால் கறக்கிற அந்த மாட்டை குச்சால குத்துனானான். மாடு என்ன பண்ணுச்சு, திடீர்னு யாரோ குத்தின உடனே எட்டி உதச்சிது. எட்டி வச்ச உடனே அந்த பால் கறந்த சொம்பில் இருந்த பால்லாம் கீழே கொட்டிச்சு. அந்த அம்மாவுக்கு கோபம், இவ்வளோ நாள் இல்லாமல் இன்னைக்கு இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கழியை எடுத்துக்கிட்டு அந்த பையனை துரத்திட்டு ஓடினாங்க. அகுஸ்தினார் வெளியே வந்து பார்த்தார். நிலைமை மாறி இருந்தது. அங்கே யாருமே காணோம், பால்லாம் கொட்டி இருந்தது. அப்போ பேயை பார்த்து கேட்டார், நீ எதாவது செஞ்சியா? நான் ஒன்றும் செய்யலை, நான் பேசாமல் கட்டி இடத்துல அப்படியே தான் இருக்கிறேன், அந்த பையன் தான் செஞ்சான். ஆக பேய் நம் ஒவ்வொருவரையும், சாத்தான் ஒவ்வொருவரையும் தீய எண்ணங்கள் வழியாக உள்ளே புகுந்து நம்மை தவறை செய்ய வைக்கும். அப்பொழுது நாம் அதற்கு அடிமையாகி இந்த தவற்றை பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வு, நாம் அடிக்கடி இந்த மறையுரைகளை சொல்வது போல, நாம் அனைவரும் உன்னதராகவும் தூயவராகவும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி வாழ்கிற பொழுது நாம் உண்மையிலே இந்த திருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் சிறந்த பாடத்தை கற்றுத்தரும். சவுத் ஆப்பிரிக்கா அந்த நாட்டிலே ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் வாழ்கிற பகுதியிலே மிகப்பெரிய குப்பை, துர்நாற்றம். எல்லோரும் அதை அகற்ற வேண்டும், குப்பையெல்லாம் அள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. இறுதியாக ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. அந்த மழையில பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அந்த குப்பையெல்லாம் அங்கிருந்து அடித்து செல்லப்பட்டது. அந்த குப்பையெல்லாம் போன பிறகு அந்த இடத்துல பார்த்தா அந்த இடமே ஜொலிக்குதான், அங்கங்கே மின்னுது. என்னன்னு சொல்லிட்டு இந்த நிலத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களை பார்க்கிற பொழுது அங்கே பாறைகள் இருக்கிறது. அந்த பாறைகளில் வைரக்கல் பதிந்திருக்கிறது. பாறையை தோண்டினால் வைரம் இருக்கிறது. இப்படி வைரமும் விலை மதிக்க முடியாத அந்த கற்களெல்லாம் இருக்கிற இடத்தில்தான் குப்பை இருந்தது. குப்பை இருக்கிற பொழுது எல்லோருக்கும் துர்நாற்றமாக இருந்தது. ஆனால் குப்பைகள் அடித்து செல்லப்பட்ட பிறகுதான் அதனுடைய அந்த இடத்தினுடைய உண்மையான மதிப்பு அவர்களுக்கு தருகிறது. அதே போல நம்முடைய உள்ளம் இப்படி உயர்ந்த விலை மதிக்க முடியாத வைரக்கற்கள் உள்ள இடம்தான் நம்முடைய உள்ளம், நம்முடைய உடல். ஆனால் நாம் பிறந்ததிலிருந்து சிறு சிறு தவறுகளை செய்து ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கிக் கொண்டே போகிற பொழுது அந்த குப்பைகளைப் போல நாம் துர்நாற்றம் இருக்கிற குப்பைகளாக தான் மாறுகிறோம். ஆனால் நம்முடைய பங்கு திருவிழா கொண்டாடுவதன் வழியாக, திருவிழாவிலே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வதன் வழியாக இந்த குப்பைகளெல்லாம் அகற்றப்படுகிற பொழுது உண்மையான அந்த விலை மதிக்க முடியாத வைரக்கற்கள் நம் உள்ளத்திலிருந்து வெளிப்படும். அதாவது நம்முடைய நல்ல குணங்கள். யாரும் இந்த உலகத்திலே கெட்டவன் என்று சொல்ல முடியாது, நல்லவர்கள் தான். நல்ல பண்புகள் நம் உள்ளத்தில் இருக்கிறது. ஆனால் அறியாமையினால் நான் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் தவறு செய்கிற பொழுது அந்த நல்ல குணங்களெல்லாம் மூடி மறைக்கப்பட்டு குப்பைகள் தான், துர்நாற்றம் உள்ள குப்பைகள் தான் நமக்கு வெளியே தருகிறது. அதை பார்க்கிறவர்கள் நாற்றம் அடிக்கிறது சொல்வது போல, இவன் கெட்டவன், இவன் மோசமானவன் என்ற தீய முத்திரைகள் தான் நம்ம மீது குத்தப்படும். ஆனால் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கிற பொழுது கண்டிப்பாக இந்த குப்பைகளெல்லாம் நம்மிடந்து அகற்றப்படும். அப்பொழுது அந்த மனித மாண்பு, கடவுள் மனிதனை தன்னுடைய சாயலாக படைத்தார் என்று வாசிக்கிறோம். அந்த மனித மாண்பு நமக்கு தெரியும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் பலவிதமாக இந்த தவறுகளை செய்தாலும் இந்த திருவிழாக்கள் தான் நமக்கு ஒரு வாய்ப்பாக வருகிறது. நம்முடைய பாவத்தை எல்லாம் சொல்லி மனதை தூய்மையாக்கி தூயவராக வாழ அழைக்கப்படுகிற பொழுது அந்த பாவ சங்கீதத்தை பயன்படுத்தி.